நம்மளுடைய இந்த உலகம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்க. அதாவது இன்னைக்கு இந்த உலகத்துல நீங்க ஒரு பொய்ய ரொம்ப ஈஸியா நம்ப வச்சிடலாம். அந்த பொய்யை வித்து நிறைய பணம் சம்பாரிச்சுட்டு போயிடலாம். ஆனா ஒரு உண்மையை நீங்க நம்ப வைக்கிறதுக்குள்ள உங்களை நீங்க மிகப்பெரிய ஒரு விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த விலை பல உயிர்களாக கூட இருக்கும். ஏன்னா இதை நான் சொல்றது வந்து பேச பேசும்போது கேட்கறது கொஞ்சம் ரொம்ப வினோதமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி பல சம்பவங்கள் வரலாற்றிலே நடந்திருக்கு. அந்த மாதிரி வரலாற்றுல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த அந்நியன் படத்துல விக்ரம் கூட அம்பி அந்நியன் அப்படின்னு ரெண்டு ஆல்டர் ஈகோட தான் இருப்பாரு. ஆனா இன்னைக்கு நம்ம கூட எத்தனை ஆல்டர் ஈகோ இருக்குன்னே தெரியாத பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா அந்த media media இருக்கு, எத்தனை ஆல்டர் ஈகோ இருக்காங்க, எத்தனை அந்நியன் இருக்காங்கன்னே சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மீடியாவும் ஒரு பத்து அந்நியனுக்கு சமம் தான். பத்து அந்நியனுக்குள்ள எத்தனை ஆல்டர் ஈகோ இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்ப தேவையோ அப்ப அந்த முகத்தை அந்த வெர்ஷனை காட்டக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு அந்நியனா தான் அந்த மீடியாலாம் இருக்குன்னு நாம சொல்றோம். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, அந்த அமெரிக்கா பண்ண ஒரு விஷயம் தாங்க. இன்னைக்கு அமெரிக்கா வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரக்காக அந்த வார நிப்பாட்டணுங்கிறதுக்காக இந்தியா மேல டாக்ஸ் போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போடுறாங்களாம். அந்த வார நிப்பாட்டுறதுக்கு ரஷ்யாவிட்ட இருந்து ஆயில் வாங்குற இந்தியாவுக்கு டாக்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்ல ஒரு காமெடி ஒண்ணு சொல்லுவாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா மாப்பிள்ளையோடைய சீப்பு ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றும் அப்படின்னு ஒரு காமெடி பண்ணுவாங்க. டொனால்ட் ட்ரம்ப் பண்றது வந்து அந்த டொனால்ட் ட்ரம்ப் பண்றதுனாலேயே நாம் இதை காமெடியா எடுத்துக்கிறோம் அப்படின்னு நினைச்சாலும் உண்மையிலேயே அமெரிக்கா இந்த மாதிரியான காமெடி இல்லாம டெரராவே சில சம்பவங்களை ஹிஸ்டரியில பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஈராக் வந்து kuwait மேல போர் தொடுத்தாங்க. kuwait வந்து ஆக்கிரமிச்சாங்க ஈராக். அதுக்கு காரணம் kuwaitல இருந்து அவங்க வாங்கிட்டு இருந்த எண்ணெயில பிரைசஸ்ல கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால ஈராக் வந்து ஒரு கோபத்துல kuwait மேல போர் தொடுத்து ஈராக்கா kuwait ஆக்கிரமிச்சாங்க. இப்போ வந்து இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பாதிப்பா இருந்துச்சு. குறிப்பா அமெரிக்காவுக்கு வந்து மிடில் ஈஸ்ட்ல ஒரு ஹோல்டு தேவைப்பட்ட ஒரு சமயம் அது. இந்த வாரை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இப்ப நம்ம எப்படி நேரடியா kuwaitக்கு சப்போர்ட் பண்ணலாம், kuwaitக்கும் ஈராக்குக்கும் நடக்கிற ஒரு வார்ல அமெரிக்கா எப்படி, அதாவது அந்த கண்டத்திலேயே இல்ல, நம்ம வேற ஒரு பார்ட் ஆஃப் the வேர்ல்டுல இருக்கோம், இப்ப எப்படி இந்த இதுக்கு போறது அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்தப்போ இந்த ரஜினி முருகன் படத்துல சொல்ற மாதிரி பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அதே மாதிரி அமெரிக்கா வந்து ஒரு டைம் வரட்டும், நமக்கான கரெக்டான ஒரு நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி அமெரிக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு டயத்துல தான் நைரா அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ஒரு பொண்ணு ஒரு வாலண்டியர் நர்ஸா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீடியாவுல ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபெஷனை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது நான் வந்து ஒரு வாலண்டியர் நர்ஸா வந்து kuwaitல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஈராக் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம கையில துப்பாக்கியோட வந்து எல்லாத்தையும் மிரட்டி அங்க பிறந்த பச்சை குழந்தைங்களை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இன்குபேட்டர்ல வச்சிருப்பாங்கல்ல, இன்குபேட்டர்ல இருந்து அந்த குழந்தைகள் எல்லாம் எடுத்து வெளியே போட்டு கொடூரமா அந்த குழந்தைகளை போட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைகள் வந்து அந்த இன்குபேட்டர் வெளியே எடுத்து போடப்பட்ட அந்த குழந்தைகள் எல்லாம் துடி துடிச்சு சாகிறத என் கண்ணால நான் பார்த்தேன். இந்த அளவுக்கு கொடுமைகளை வந்து இந்த ஈராக் சோல்ஜர்கள் வந்து kuwaitல பண்றாங்க, ரொம்ப அநியாயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மீடியாவுல ஒரு ஒப்பாரி வச்சாங்க இந்த நைரா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இந்த மீடியாவுல இந்த நியூஸ் வந்தது அது பயங்கரமா பரவச்சுங்க. இந்த மீடியாக்கள் உடனே வந்து போட்டோக்கள் இறந்து போன குழந்தைகள், பச்சை குழந்தைகள் இறந்து போன போட்டோக்கள் எல்லாம் எடுத்து போட்டு எல்லா நியூஸ் பேப்பர், டிவி எல்லாத்துலயும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் ஆச்சு. அந்த நாள் அந்த நியூஸ் வந்து உலகம் முழுக்க அப்படியே ஒரு வைரலா பரவுச்சு. இந்த அமெரிக்கா வந்து இப்போ இதுதான் நமக்கான பாயிண்ட், நம்ம எதிர்பார்த்த இந்த டைம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த ஈராக்காரங்க எவ்வளவு கொடூரமா இருக்காங்க, அப்பாவி குழந்தைகள் எல்லாம் கொண்டிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பாடம் போட்ட வேண்டாமா, அமெரிக்கா வந்து kuwaitக்கு ஆதரவாக அந்த போர்ல இறங்கி இந்த ஈராக்குக்கு இந்த சதாம் ஹுசேனுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வீராவேசமா இவங்க அமெரிக்கா வந்து ஈராக்கா kuwaitக்கு சப்போர்ட் பண்ணி ஈராக்கை பயங்கரமா அடி அடி நடிச்சு ஒரு இது பண்ணாங்க. ஆனா இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த அமெரிக்கா வந்து போர்ல இறங்கின கொஞ்ச நாள்லயே வந்து இந்த நியூஸினுடைய உண்மைத்தன்மை வெளியே வந்துச்சு. அதாவது media வந்து அந்த பொண்ணு நைரா அப்படிங்கிற பொண்ணு சொன்னதை ஒரு பயங்கரமான ஒரு நியூஸா வந்து கேரி பண்ணி உலகம் முழுக்க பயங்கரமா பரவுனாலும் அப்பவே சில இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இது உண்மையா, அந்த பொண்ணு சொல்றது உண்மையா, என்ன என்ன இதுங்கிறத கிராஸ் செக் பண்ண பார்த்தா உண்மை வெளியே வந்துச்சு. அதாவது என்ன உண்மைன்னா, இந்த நைராங்கிற பொண்ணு யாருன்னா அமெரிக்காவுக்கான kuwait அம்பாசிடரோட பொண்ணு தான் இந்த நைரா. அவங்க வந்து ஒரு பிஆர் கம்பெனியோட சேர்ந்துகிட்டு அமெரிக்கன் பப்ளிக் உடைய சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அமெரிக்காவை இந்த போர்ல இறங்க வைக்கிறதுக்காக ஒரு பிஆர் ஸ்டண்டாக இதை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மீடியாவுல சொல்லி மக்களுக்கு ஒரு சிம்பத்தி வர்ற மாதிரி நீ ஒரு ஷோ ஷோ பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து ஒரு பிஆர் ஸ்டண்டா இதை பண்ணியிருக்காங்க. இதை பண்ணது இந்த அமெரிக்கன் media வந்து இதை கிரியேட் பண்ணதும் அது உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. எவ்வளவு வேகமா அது பரவுச்சோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நிதானமா தான் உண்மை என்ன அப்படிங்கிறத சில இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு டேமேஜ் நடந்து அமெரிக்கா போர்லையும் இறங்கி ஈராக்குக்கும் kuwaitக்குமான போர் வந்து அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட ஒரு மிகப்பெரிய ஒரு போராக எஸ்கலேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது எவ்வளவு பாருங்க, அந்த பொண்ணு வந்து சொன்ன உடனே அது ஒரு மிகப்பெரிய நியூஸாக பரவி ஒரு பெரிய இதா போயிடுச்சு. ஆனா அதே சமயம் இந்த media தான் அந்த உண்மையும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்ததுனாலும் இந்த பொய் அப்படிங்கிறது எவ்வளவு வேகமா பரவிடுச்சு, உண்மை பரவுறதுக்கு எவ்வளவு லேட் ஆயிருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஈராக்கும் kuwaitடும் சண்டை போடுது, அது வந்து மிடில் ஈஸ்ட்ல நடக்கிற ஒரு சண்டை. இதுல வந்து அமெரிக்காவில இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் எதுக்காக போய் சண்டை போட்டு அவங்க உயிரை பணயம் வச்சு உயிரை இழக்கணும்? இது பப் அமெரிக்கன் பப்ளிக் உடைய மனசுல வரும் இல்லையா? அவங்க எதுக்காக போய் நம்ம நம்ம எதுக்கு அவங்க சண்டையில தலையிடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அமெரிக்கன் பப்ளிக் மனசுல எழுந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பச்சை குழந்தைகளை கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பச்சை குழந்தைங்க கிட்ட இப்படி ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆஹ் இதை இமேஜை கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொபகண்டா பண்ணி சதாம் ஹுசைன் அப்படிங்கிறவன் ரொம்ப கொடூரமானவன், இந்த கொடூரமானவனை தடுத்து நிப்பாட்ட வேண்டிய பொறுப்பு, அவனுக்கு பாடம் கத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு இதை வந்து மக்க அமெரிக்க மக்களுடைய மனசுல கொண்டு வந்துட்டு அதுக்காக நாங்க வந்து இந்த அவ்வளவு பெரிய கொடூரமான அரக்கனை நாங்க வந்து காலி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட அமெரிக்கா தான் இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஷ்யா அந்த நம்ம என்னைக்கா கொடுக்குற காசை ரஷ்யா வந்து உக்ரைன்ட்ட சண்டை போடுறாங்க, உக்ரைன் மேல சண்டை போடுறதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு டாக்ஸ் போடுறாங்க. ஏய் சாத்தான் வேதம் ஓதுது அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு இது தோணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.